உங்கள் வாழ்வை மாவட்ட மதுரை மாவட்ட ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருப்பரங்குன்றம்ல முதல் அறுபடை வீடு முருகப்பெருமானை தரிசித்து வேண்டும் என்பது தரிசித்து ஆசைப்படுவதில் மற்றொன்று மகிழ்ச்சி நல்லா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் எல்லாரும் நோய் நாடி நல்லபடியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டேன் அதே மாதிரி இந்த திமுகவுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும் இந்த கடவுள் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லணும் அவருக்கு ஒரு நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன் ஏன்னா கடவுள்கிட்ட விளையாடுறவங்க அவங்க உருப்பிட்டதான சரித்திரம் கிடையாது திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது இங்கே பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒவ்வொரு வருஷமும் கூட இங்கே பக்தர்கள் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா அதற்கான இப்போ தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அந்த கார்த்திகை தீபம் வரும் பொழுது இந்த பக்தர்கள் வந்து இங்கே வந்து முறையிடுறது அவங்க போகிறது அவர்களை கைது செய்து அவர்களை அடைச்சி வைக்கிறது இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கிறது அதனால் பக்தர்கள் சார்பில் மாண்புமிகு மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது எங்களை வந்து தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க உயர் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகும் கூட ஒரு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலைன்னா தமிழகத்தில் எந்த அளவுக்கு இந்த திமுக ஆட்சியினுடைய அராஜகமும் அட்டுலைமும் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம் உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க அந்த உத்தரவை மதிக்கலை அந்த உத்தரவை வந்து மதிக்கணும் மதிக்கலன்ட்டு மறுபடியும் கோர்ட்டுக்கு போகிறாங்க கோட்டு மறுபடியும் சொல்றாங்க இந்த சிஎஸ்எஃப்னுடைய உதவியோடு போய் அந்த பக்தர்கள்லாம் நீங்க போய் தீபம் ஏத்துங்கன்னு சொல்றாங்க ஆனா அவங்களையும் எந்த அளவுக்கு பாருங்க ஒரு சிஎஸ்எஃப்னுடைய வீரர்களை கூட அனுமதிக்க முடியாத அளவுக்கு திமுகனுடைய அரசாங்கமும் திமுகனுடைய காவல்துறையும் ஸ்டாலினும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் இது வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற உலகம் முழுவதும் இருக்கிற முருக பக்தர்கள் மேல முருக பக்தர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபத்தை கொண்டிருக்கிறார்கள் அதனால் அப்போ அந்த அவங்க வெளியிடலை அந்த அவங்க வர்றாங்க அவங்க நின்றுட்டுருக்குறாங்க அவங்கள காக்க வச்சிடுறாங்க அவங்க போகிறதுக்கு சிஎஸ்எஃப் வந்திருக்காங்க பக்தர்கள் வந்திருக்காங்க கோர்ட் ஆர்டர் வச்சிருக்கிறாங்க ஆனால் அவர்கள் போகிறதுக்கு தடுத்து நிறுத்தி இவர் அவங்கள அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு கொண்டுட்டு வந்து நீங்கள் போகக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு அராஜகத்தினுடைய உற்சகமாக இருந்து கொண்டிருக்கிறது திமுக அரசாங்கம் பக்தர்களை அதாவது அவர்கள் வழிபாட்டு உரிமையை ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வழிபாட்டு உரிமை இருக்கிறது நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கீழே அடிப்படை உரிமையாக நம்மளுடைய வழிபாட்டு உரிமையை இருக்கிறது அந்த வழிபாட்டு உரிமையை மறுப்பதற்கு திமுகவுக்கு எந்தவித யோகியும் கிடையாது இதுக்கெல்லாம் பாடம் கற்றுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கிறது திமுகவை வீட்டுக்கு அனுப்புற நேரமும் வந்திருக்கிறது அதே போல திருப்பரங்குன்றம் பக்தர்கள் வர்றாங்க நிறுத்துறாங்க அவங்க கோர்ட் உத்தரவையும் மதிக்கல அதையும் விட அந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜ் மேல பாராளுமன்றத்துல இம்ப்ளீஸ்மெண்ட் நோட்டீஸ் வந்து பதவி நீக்கம் என்ன ஒரு கேளிக்கையா இருக்கிறது ஜனநாயகத்தை படுகொலையில் தள்ளுறாங்க இந்த திமுக அரசாங்கம் ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுறாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறாங்க திமுக அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்காத ஒரு அரசாங்கம் அம்பேத்கர் அவர்களை மதிக்காத ஒரு அரசாங்கம்னா அது இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தெய்வத்தை வணங்குவதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறது அப்படிப்பட்ட அந்த உரிமையை பறிப்பதற்கு இந்த திமுக அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு முயற்சிருக்கிறாங்க இந்த அநியாயத்தை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் சரியான நேரத்துல அவர்களுக்கு சரியான பாடத்தை போட்டுவார்கள் திமுக பாடத்தை போட்டுவார்கள் அதே போல இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஒரு சகோதரர் அவருடைய பூர்ணச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய இன்னொரு இதற்கு யார் பொறுப்பு ஸ்டாலின் தான் பொறுப்பு ஸ்டாலின் முழுமையாக இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான சூழ்நிலைய தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா என்றத ஒரு கேள்விக்குறியோடு ஒருவருடைய உயிரை அவங்க பாவம் குடும்பம் சின்ன குழந்தைங்க அப்படிப்பட்ட குடும்பத்தை இன்னைக்கு நடுரோட்ல நிக்கிறாங்க அந்த குடும்பத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் இனிமேலாவது தெரிந்து கொள்ள வேண்டும் பக்தர்களுடைய கோரிக்கை அவர்கள் மேல சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கை அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அதற்காக எந்த அளவுக்கு அவர்கள் சட்டத்தை கையில் எடுத்து தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான்னு பாக்குறேன் ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் செய்யணும்ன்றாங்கப்பா ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கிற ஜட்ஜை வந்து பதவி நீக்கம் சொல்றது எவ்வளவு அவர்கள் ஆணவத்தின உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பது தான் நமக்கு காட்டி கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகளை கடந்து மக்கள் சேவையில் ஒரு மகத்தான சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆர்கனைசேஷன் எந்த ஒரு அமைப்பும் கூட நூறு ஆண்டுகள் ஒரு சேவை மனப்பான்மையோடு வேலை செய்கின்ற அமைப்பு நீங்க கண்ணில் காட்ட முடியாது ஆர்எஸ்எஸ் எஸ் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஒரு பழி சொல் சொல்லுவது அல்லது அல்கொழுதாவுடன் இணைத்து பேசுவதெல்லாம் அவர்கள் வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இதற்காக மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்களிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ன சொல்லிருக்காரு பிஜேபி ஆட்டம் போறது காரணமே வந்து அதிமுக தமிழ்நாடு செல்லாது அதாவது திருமாவளவன் எங்க கூட்டணியில் ஏற்கனவே இருந்தவர் தான் எங்க கூட்டணியில் இருந்தா எம்எல்ஏ ஆனவர் அவர் வந்து இன்னைக்கு அந்த கூட்டணியில இருக்கிறனால அந்த கூட்டணியை பத்தி பேசுறாரு ஆனா திருமாவளவன் ஒரு விஷயத்தை செல்லும் தன்னுடைய மனசாட்சி படிதான் பேசுறாரா என்பதை அவர் மனசு தொட்டு பார்த்து சொல்லணும் மக்களுக்கு துரோகத்தை இழைத்துக் கொண்டிருப்பது திருமாவளவன் இந்த பக்தர்கள் வந்து முருக பக்தர்கள் வந்து எவ்வளவு நாள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் இங்கு அந்த மக்களுக்காக அவர் என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காரா என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காரா திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏத்த வேண்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று எவ்வளவு மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதை கேட்க வந்து எங்க பாஜகவினுடைய மாநில தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கைது செய்து விடுவிக்கப்பட்டார் இப்படி அராஜகம் நடந்தது அவர் கூட்டணியில் தானே இருக்காரு ஏங்க இப்படி அராஜகம் பண்றீங்க பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு போறதுக்கு ஏன் அனுமதி கேறல்ல அப்படின்னு ஸ்டாலின் கேட்கணும்ல இதே ஒரு மற்ற நான் பேர் சொல்ல விரும்பல வேற மாற்று மதங்கள்லாம் இருந்தா இவர் இன்னும் சும்மா இருப்பாரா எப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடும் போது போய் சர்ச்சுக்குள்ள போறாங்க வரிசை கட்டிட்டு போறாங்க அதே மாதிரி மத சார்பு அனைத்தையும் எல்லாம் ஒண்ணா கடைபிடிக்க வேண்டும் வருவாய் குறை தொல்லியல் குறை எல்லாமே வந்து என்னன்னா அது வந்து சர்வே கல்லு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மலை மேல மக்கள் நம்பிக்கை ஆண்டு ஆண்டு காலமாக மக்கள் வந்து அதை நம்புகிறார்கள் இது வந்து ஏற்கனவே அங்க வந்து தீபம் ஏத்தி கொண்டிருந்தார்கள் இடையில அது தீபம் நிறுத்தப்பட்டிருக்கிறது அது அரசாங்கத்தினுடைய ஓட்டு வங்கி அரசியல்காக திமுக ஓட்டு வங்கி அரசியலுக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறது மக்கள் வந்து அவங்க வந்து அவர்களுடைய ஆண்டாண்டு கால நம்பிக்கையை உறுதி செய்யப்பட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை மதசார்பில் சொல்றாரு நேற்று நடந்த அந்த மலையான மாநாட்டில் பாஜக என்ன அறிக்கையை கொடுக்குறோ அது வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவரோட நெற்று பேர்ல வந்து வெளியிடுறாரு அவர் கூட்டணி கட்சிகளுக்கு அவர் தான் எழுதி கொடுக்கிறாரா ஸ்டாலின் வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு தான் எழுதி கொடுக்கிறார்க்குறோம் எழுதி கொடுக்கிறாரா அவங்க கட்சி என்ன அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க அவங்களுடைய கொள்கை இருக்கிறது அவர்கள் ஒரு கூட்டணி என்பது ஒரு காமன் வந்து வேலை செய்து திமுகவை அழிக்க வேண்டும் திமுகவை ஒழிக்க வேண்டும் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த காமன் அஜெண்டாவோட நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் கடவுள் முருகன் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய இருக்காங்க இந்து சமய அறையத்துறை அமைச்சர் சேகர்பாபு சொல்றா இருக்க அது ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க ஸ்டாலின் சொல்ல வேண்டியது முருகன் என் கூட இருக்காரு நான் முருகன் கோயிலுக்கு போறேன் முருக பக்தர்கள்ட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் திரும்புறவங்கன்றதுல நான் மிகப்பெரிய ஒரு அநீதி இலை வச்சுட்டேன் அதுக்காக நான் இப்போ முருகர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இப்போ வந்து மொட்டை அடிக்க சொல்லுங்க மொட்டை கூட அடிக்க வந்து சாமி கும்பிட்டு போக சொல்லுங்க சார் மதுரை மக்கள் வந்து மத நல்லிணக்கத்தை விரும்புகிறாங்க மத இங்கே இடமே இல்லை இது வந்து மத நல்லிக்க பூமி அப்படின்ற மாதிரி சு மாதிரி மதுரை எம்பி சொல்லியிருக்காரு ஆனால் சாமி கும்பிடணுன்றது ஒவ்வொரு வரண்டு என்ன இது சாமி கும்பிடணும்னா உடனே அது மதமா கோயிலுக்கு போய் என்னுடைய வழிபாட்டு உரிமையை வந்து நான் என்பது வந்து ஒரு மத இது மத வெறியா கோயிலுக்கு போகணுன்றது மத வெறியா என்ன கோயில் நம்ம பேசுகிறோம் எல்லாரும் நம்ம கோயிலுக்கு போறோம் எதுக்கு போறோம் நம்மளுடைய இறை நம்பிக்கை ஒவ்வொருவரும் அந்த நம்மளுடைய குளம் சார்ந்த கோயில்கள் இருக்கிற அந்த கோவில்கள் சார்ந்து நம்ம கோயில் கோயில்கள் கொண்டு கொண்டிருப்பது காலங்காலமாக நம்ம ஒரு நம்பிக்கை தெய்வத்தை நம்பிக்கொண்டு நம்பிக்கொண்டிருக்கணும் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் சார் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு எதிராக வந்து திருமாவளவன் போராட்டம் பண்ணும்போது அவருக்கு வந்து கிரீடமும் வேலும் கொடுக்கப்பட்டது தேர்தல் வர்றதுனால இது போல நாடகமா எங்க இங்க வந்து எதிராக போராட்டம் நடத்தினாரு அப்ப அதுல வேலு கொடுக்கறாருன்னா அது அவரே சொல்லி வச்சு தானே கொடுக்கறதா இருக்கும் அதனால இந்த திருப்பரங்குன்றம் முருகன் ஆறுபடை முருகர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய நடக்கின்ற அட்டுழித்த பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக அரசாங்கத்தினுடைய அட்டு பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற நேரமும் குறித்து விட்டது இன்னும் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க நன்றி அண்ணா